அனைவருக்கும் வணக்கம். Paripooranam முழுமையுடன் நிறைவு. அனைவருக்கும் வணக்கம். Paripooranam முழுமையுடன் நிறைவு. நம்ம இப்ப பார்க்க இருப்பது சிறுநாகப்பூ அப்படின்ற ஒரு நாட்டு மருந்து. இந்த சிறுநாகப்பூ வந்து உடம்புல இருக்கிற சளி, கோழை, இருமல், தொடர்ந்து இருமலா இருக்குது, சளி இருக்கு அப்படின்னா அதற்கு நல்ல தீர்வு. அது மட்டும் இல்லாம இந்த சிறுநாகப்பூ உடம்பில் இருக்கிற கெட்ட வாயுக்களை வெளியேற்றும். நுரையீரல்ல இருக்கக்கூடிய வாயுகள் இவைகளை வெளியேற்றும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே எது கழிச்சிட்டு மேலே வரும், இல்லைன்னா வந்து வாயு அடைக்குது அப்படிம்பாங்க, இதயம் திடீர்னு படபடக்குது அப்படிம்பாங்க. இதெல்லாம் காரணம் வந்து இந்த நுரையீரல்ல தேவையில்லாத வாயுகள் புகுந்து அவங்களுக்கு இது மாதிரியான செரிமான பிரச்சனைகள் இவைகள்லாம் இருக்கும். இவைகளெல்லாம் சரி செய்வதற்கு இந்த நாகப்பூவில், சிறுநாகப்பூவில் நம்ம வந்து கசாயம், அதாவது சீரகம், மிளகு இவற்றை வைத்து கசாயம் வைத்து குடிக்கும் பொழுது நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அது இல்லாம மனித உடம்பில் இருந்து ரத்தம் அதிகமாக வெளியேறும் பொழுது, அது வந்து பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் இருந்தோ அல்லது மூல நோயினால அவங்க வந்து ரத்தம் வந்து அதிகமாக வெளியேறுவதனாலவோ அல்லது உடல் சூடுனால ரத்தம் வெளியேறுது அப்படின்னாலோ இந்த சிறுநாகப்பூ கசாயம் இது வந்து பெரிதளவு பயன்படும். இந்த சிறுநாகப்பூவை ஒரு 5-6 சொட்டு நெய் விட்டு வறுத்துட்டு அதை பொடி பண்ணி அதை வெண்ணெயில் சாப்பிடும் பொழுது இந்த மூல நோய், ரத்தம் படிதல், அப்புறம் பெண்களுக்கு இந்த மாதவிடாய் நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதிக ரத்த உதிரப்போக்கு இருக்கு அப்படின்னா இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த சிறுநாகப்பூவுக்கு உண்டு. அந்த சிறுநாகப்பூ எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள். இந்த சிறுநாகப்பூ பாத்தீங்கன்னா இது மாதிரி இருக்கும். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இதை வந்து வாங்கி நீங்க நல்லபடியாக சுத்தம் செய்து இதை வந்து நீங்க பயன்படுத்த வேண்டும். இந்த சிறுநாகப்பூ பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரியான தன்மையில இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், ஒரு மொட்டு மாதிரி வந்து இருக்கும், இப்படிதான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா தெரியும், சிறுநாகப்பூ இந்த தன்மையில இருக்கும். இதை வாங்கி நீங்க நான் சொன்ன முறையில பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா சளி தொல்லை, அதுக்கப்புறம் சுவாசத்துல இருக்கிற பிரச்சனை, இதயத்துல வாய்வு, அஜீரண கோளாறு, அதீத இரத்தப்போக்கு இவைகளெல்லாம் சரியாகும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.
Ocean blue, I came home for you. Cut my